உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று பெருங்கொட்டு பெருவர்க்க சினைப்பசுங்க. இந்த சினைப்பசு பார்த்திங்கன்னா இன்னும் 20 நாட்களில் கன்று ஈனுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல ஒரு தெளிவான பசுங்க. கன்று ஈன்ற பிறகு ஒரு நாள் பால் அளவாக 4.5 லிட்டர் வருங்க. பசு பார்த்திங்கன்னா நல்ல உயர நீளங்க, நல்ல உடல் தரம், நல்ல வளர்ப்பில் உள்ள பசுங்க. நல்ல ஒரு இரட்டை உடல் அமைப்பு, இரட்டை திமிழமைப்போட, உச்சி கொம்பமைப்போட, நல்ல திமிழமைப்பு தனியாக தெரிகிற மாதிரி நல்ல ஒரு தெளிவான பசுங்க. மடி அமைப்பு நல்லா 4 காம்புகளும் நல்லா தனித்தனியாக நல்ல மடி அமைப்புகளோட ஒரு தெளிவான சினை பசுங்க. பசு பார்த்திங்கன்னா நல்ல குணங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. நல்ல அமைதி, நல்ல ஒரு தெளிவுங்க, நல்ல ஒரு லட்சணம் இருக்கும் பசுவை பார்த்தா. நல்ல உம்பளச்சேரி சினை பசுவாக எடுக்கணும், நல்ல ஒரு பெருங்கூட்டு பசுவாக இருக்கணும், நல்ல அமைதியான குணத்தில் இருக்கணும், நல்ல தெளிவாக இருக்கணும் பசு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.